காஷ்மீரில் வீர மரணமடைந்த தமிழகத்தைச் சேர்ந்த CRPF வீரர்களின் உடல்களை அவரவர் சொந்த ஊர்களுக்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் தானும் எடுத்துச் செல்ல உள்ளதாக பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், டெல்லியில் இருந்து தமிழக வீரர்களின் உடல்களை நிர்மலா சீதாராமன் திருச்சிக்கு விமானம் மூலம் எடுத்து வருவதாக தெரிவித்தார். அதில் ஒருவரின் உடலை அவரது சொந்த ஊருக்கு நிர்மலா சீதாராமன் எடுத்துச் செல்கிறார். மதுரை விமான நிலையத்திற்கு சென்று மற்றொரு வீரரின் உடலை தாம் பெற்றுக்கொண்டு அவரது சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்ல உள்ளதாக பொன் ராதாகிருஷ்ணன் கூறினார்.
அரியலூரில் மரணமடைந்திருக்கின்ற இராணுவ வீரருடைய உடலை அவருடைய கிராமத்திற்கு இராணுவத்தினுடைய அமைச்சர் அவர்கள் எடுத்துச் செல்கின்றார்கள். கோயில்பட்டியிலிருந்து மரணமடைந்திருக்கின்ற இராணுவ வீரருடைய உடல் மதுரைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. தற்போது நான் இங்கிருந்து மதுரைக்கு செல்கின்றேன். நம்முடைய இராணுவ வீரருடைய உடலை அங்கு பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கோயில்பட்டியில் அவருடைய கிராமத்திற்கு நான் நேரடியாக எடுத்துச் செல்கின்றேன்.